கம்மி செலவில் வீட்டில் இருந்தபடியே கிச்சன் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ஷேட் ரெண்டு ஷேட் இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. முதல்ல நம்ம எடுக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு கட்டி வெல்லம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இது நான் வந்துட்டு இன்னைக்கு ரெண்டு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். இது வந்து இப்போ இந்த பால்லேயே வந்துட்டு நான் கட்டி வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சு சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் பேரிச்சம்பழம் நம்ம ஸ்கின்ல யூஸ் பண்ணுறதுனால முக சுருக்கங்கள், கருவளையங்கள் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துருதுங்க. இதுக்குள்ள இருக்க கொட்டையை வந்துட்டு நீக்கி நல்லா பாலில் வந்து டிப் பண்ணிடுங்க. நம்ம போட்டு அந்த வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சிரும். இது வந்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இப்படி விட்டுருங்க. நல்லா திக்காயிடுச்சு. ஸோ நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த மில்க்ல போய் சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட் நல்லா வந்து பேஸ்ட் ஆக்கிட்டு தண்ணி எதுவுமே விடக்கூடாது. அடுத்தது வந்துட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த இப்போ நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் முல்தானி மிட்டி. இந்த முல்தானி மிட்டி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. ஒரு ஸ்பூன் புளிப்பில்லாத தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேக்கில் எல்லா பொருளுமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா கலர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ ஆகிடும். உங்களுக்கு நான் டிஃபரன்ஸ் காட்டுறதுக்காக ஒரு சைட் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் எந்திரிச்சு நான் ஒரு லைட்டாக வாட்டர் வச்சு நல்லா இந்த இடத்த வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பயங்கரமான டிஃபரன்ஸ் நல்லா காரி பண்ணிருச்சு. இப்போ வந்து அப்படியே வந்து தண்ணி போட்டு கழுவாம அதுக்கு முன்னாடி நல்லா 1 or 2 minutes gentle massage கொடுத்துட்டு வாஷ் பண்ணேன். நிஜமா நம்பவே முடியலங்க, அவ்வளோ ஒரு டிஃபரன்ஸ். நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க, இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும்.